பவி,
ம்.
பவி வா சாப்பிடலாம்.
இல்ல, எனக்கு பசி இல்ல அண்ணி.
எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். கொஞ்ச நேரம் ஆனாலும் பரவாயில்ல, வெயிட் பண்றோம்.
எனக்கு டிஃபனே வேண்டாம் அண்ணி.
ஏன் பவி, வயிறு ஏதாவது சரியில்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை அண்ணி, நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்.
சரி, கல்யாண பொண்ணு வெறும் வயித்தோட படுக்க கூடாது. நான் பாலாவது கொண்டு வரேன், அது குடிச்சிட்டு பாடு. ம்
ம்.
ஏமா பவித்ரா வரல?
ம் இல்ல மாமா, அவளுக்கு பசி இல்லையா, ஒன்னும் வேண்டான்னு சொல்லிட்டா. நீங்க சாப்பிடுங்க
ஆ
மாமா, சாப்பிடுங்க.
இல்லம்மா பரவாயில்ல, இருக்கட்டம்மா.
இல்ல பவி வருவா. எங்க நீங்களாவது சாப்பிடுங்க.
இருமா, வரமா, இருமா. ம்,
அம்மோ, நீயாவது சாப்பிடுமா. சரி, நான் போய் அத்தைக்கு பால் ஆத்தி கொடுத்துட்டு வந்துடுறேன்.
பவிமா, ஏம்மா உன் ஃபேஸ் ஏன் டல்லா இருக்கு? ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே உன்னை கவனிச்சேன், முகமே சரியில்லையம்மா. நீயா சொல்லுவேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சொல்லுமா, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லப்பா. இந்த வருஷத்துக்கான ஜெனரல் மீட்டிங்க எங்கேயாவது வெளியில வச்சுக்கலான்னு தேவ் சொன்னாரு. எனக்கு என்னவோ வெளியூர்லாம் போக வேண்டாம்னு தோணுச்சு.
ஆமாம்மா, நானும் கேள்விப்பட்டேன். ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் கலந்துக்கிற மீட்டிங் தானே போய்?
ம்.
இதில் என்ன இருக்குது? ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஜாலியாக டூர் மாதிரி போயிட்டு வர வேண்டியதானே?
போற இடத்துல ஒன் ஆர் டூ டேஸ் தங்கலான்னு சொல்றாரு. மீட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே என்னோட பர்த்டேவை ரொம்ப கிராண்டா கொண்டாடலான்னு வேற சொல்றாரு.
ச்சே, இதுக்கெல்லாம் ஒரு குடுப்பனை வேணும் தெரியுமா? வேணும்னா சொல்லு பவி, நாங்களும் உங்க கூட கிளம்பி வந்துடுறோம்.
அண்ணி.
ஐயோ, இது ஸ்டாஃப்ஸ் மட்டும் கலந்துக்கிற மீட்டிங்மா.
ஸ்டாஃப்ஸும் மீட்டிங்ல கலந்துக்கிட்டோம், நம்ம வேணா ஊர் சுத்துவோம்.
சுபா,
வேண்டாமா? சாமியா வரம் கொடுத்தாலும் நீங்க கொடுக்க விட மாட்டீங்க. பவி, இந்தா பால்.
ம்
உங்களெல்லாம் ச்சே.
பவி, நீ வேண்டான்னு சொல்லி தேவ் சார் கோச்சுக்கு போறாருமா. சரி, டூர் போகலான்னு சொல்லிடம்மா.
சரிண்ணே, என்ன சொல்லணுமோ நாளைக்கு நான் பார்த்து சொல்லிக்கிறேன்.
ம்.
ம்.
ஏம்மா, மாப்பிள்ளை வராரு, கூட மற்ற ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வேற வராங்க, அப்புறம் என்னம்மா பயம் உனக்கு?
பயம்லாம் ஒன்றும் இல்லப்பா, ஆனா ஏதோ ஒரு உள்ளுணர்வு போக வேண்டான்னு சொல்லுது. அதையும் மீறி போனா ஏதாவது சங்கடம் வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா. அதான் இப்படி யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்போ உனக்கு தோணுத மாப்பிள்ளை கிட்ட ஓப்பனா சொல்லிடு. நீ அவர் கம்பெனியில ஸ்டாஃப் மட்டும் இல்லையே, அவருக்கு மனைவியாக போறவ. நீ உன் மனசுல இருக்கிறத சொன்னா மாப்பிள்ளை கண்டிப்பா புரிஞ்சுப்பாருமா.
சரிப்பா, நான் சொல்றேன்.
ஆ சரிம்மா, சாப்பிட வாயம்மா.
இல்லப்பா, எனக்கு பசிக்கல, பாலே போதும்.
சரிம்மா, உன் இஷ்டம்.
குப்பை வண்டியில் இருக்கிறது பத்மினியோட அம்மா அப்பா ஃபோட்டோ தானே? ஆனால் இது எப்படி குப்பை வண்டியில்? எதுக்கும் செக் பண்ணி பார்க்கலாம்.
அதே படம் தான், தேடி போயும் கிடைக்காத படம் தானா வந்திருக்கு. இதை கொண்டு போய் கொடுத்தா மாதவி ரொம்ப சந்தோஷம். டேய் தீனா, நீ ரோட்ல போனாலும் உனக்கு அதிர்ஷ்டம் அடிக்குதுடா.
எங்க?
ஐயாவுக்கு காப்பி எடுத்துட்டு போறேன்.
நான் கொடுத்துக்கிறேன். ம் ம் போ. மாமா,
ஆ,
காஃபி.
thank you.
மாமா,
சொல்லு மாதவி, என்ன விஷயம்?
இல்ல பிக்னிக்கு பவித்ரா வரமாட்டேன்னு சொன்னதை நினைச்சு நேத்தெல்லாம் நீங்க மூட் அப்செட்டா இருந்தீங்க. அத நினைச்சு நைட்டெல்லாம் எனக்கும் தூக்கமே வரல.
<laughs> நீ தூக்கம் இல்லாம எனக்காக கவலைப்படுறதுனால என்ன ஆக போகுது? ம்?
வெறுமன கவலைப்படல மாமா, ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்காதான்னு நைட்டெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த யோசனையிலேயே முழிச்சிட்டு இருந்தேன். மாமா, உங்களுக்கு ஒய்ஃபா வரப்போறவங்க இப்பவே உங்களுடைய விருப்பத்தை நிறைவேத்தலனா கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க விருப்பத்தை எப்படி அவங்க நிறைவேத்துவாங்க? நமக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, இனிமே அவரால என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்க கையில ஓங்கிடும். அதுக்கப்புறம் அவங்க வச்சதான் சட்டமா இருக்கும். நீங்க அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்ட வேண்டியது இருக்கும்.
அதெல்லாம் இந்த தேவ் கிட்ட நடக்காது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
எங்க இப்பவே நீங்க ஜெயிக்கல, பவித்ராவோட போக்குக்கு தானே நீங்க போறீங்க.
என்ன சொல்ற? நான் எங்க அவ போக்குக்கு போனேன்?
நேத்து நைட்டு நீங்க நான் பாட்டி மூணு பேரும் பேசிட்டு இருக்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க? எல்லா ப்ரோக்ராமையும் கேன்சல் பண்ணுன்னு சொன்னீங்களா இல்லையா? ஆக பவித்ராவோட பிடிவாதத்தின் படி அவங்க சொன்ன மாதிரி தானே எல்லாமே நடக்குது. கம்பெனி லேடி ஸ்டாஃப் நாங்க இத்தனை பேரு வரும்போது உங்களை கல்யாணம் பண்ணிக்க போற பவி ஏன் வரக்கூடாது? எங்க எல்லாருக்கும் உங்க மேல இருக்கிற நம்பிக்கை பவிக்கு ஏன் உங்க மேல இல்ல? சரி, பவியோட பர்த்டேவை நம்ம செலிப்ரேட் பண்ணக்கூடாது, ஏன்னா அது அவங்க சொந்த விஷயம். இல்ல இல்ல, அது அவங்க சொந்த விஷயம் கூட நான் சொல்ல மாட்டேன். நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற உட்பி அவங்களுடைய பர்த்டேவை நீங்க செலிப்ரேட் பண்றீங்க, அத வேணான்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? அது எப்படி அவங்களுடைய பர்சனல் விஷயமாகும்? ஒரு பேச்சுக்கு அது அவங்க சொந்த விஷயம்னே வச்சுப்போம். கம்பெனியோட ஜெனரல் பாடி மீட்டிங் வைக்கிறதுங்கிறது அவங்களுடைய சொந்த விஷயமா? இன்னும் உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் கூட ஆகலையே. இப்பவும் நீங்க தானே சேர்மன், எம்டி எல்லாம். பவித்ரா கம்பெனியோட ஜிஎம், எங்களை மாதிரி அவங்களும் ஒரு ஸ்டாஃப். ஆஸ் அன் எம்டி என்ன சொல்றீங்களோ அது அவங்க ஸ்டாஃபா ஒபே பண்ணி தானே ஆகணும். வர முடியாது, பிடிக்கலன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஸ்டாஃபா இருக்கும்போதே இப்படி சொல்றாங்கன்னா உங்க ஒய்ஃப் ஆகி ஜேஎம்டி ஆனா நாளைக்கு உங்க வார்த்தை எப்படி எடுபடும்? அப்புறம் நீங்க சொல்றத யார் கேப்பாங்க?
கல்யாணத்துக்கு அப்புறமும் பவித்ரா வச்சதான் சட்டமா இருக்கும். நீங்க சும்மா ஒரு டம்மி எம்டியா ஆபீஸ்க்கு வந்து போற மாதிரி இருக்கும்.
இப்ப நீ என்ன சொல்ல வர
நான் தப்பா எதுவும் சொல்ல வரல மாமா. ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுன்னு சொல்றேன். அதுவும் பிடிவாதங்கிற விஷயத்துல நீங்களும் சரி பவித்ராவும் சரி ஒரே மாதிரி கத்தி மாதிரியில இருக்கீங்க. என்ன பண்றது, ரெண்டு பேருமே காதலிச்சிட்டீங்க, இப்போ கல்யாணமும் பண்ணிக்க போறீங்க. குடும்பங்கிற ஒரு உரைக்குள்ள கத்திங்கிற நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்துதானே ஆகணும். ஆனா யாரோட பிடி யாரோட கையிலன்னு இப்பவே, அதாவது உங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல நீங்க இருக்கீங்க. பிடிய இப்பவே விட்டுட்டீங்க, அப்புறம் ஒட்டுமொத்த ராஜ்யமும் பவித்ரா கைக்கு போயிடும். நீங்க ஒரு சேவகனா கை கட்டி பவித்ராவுக்கு சாமரம் வீச வேண்டிய நிலைமை வந்துரும்.
மாதவி? இப்போ நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல.
நான் எதுவுமே ஒளிச்சு மறைச்சு சொல்லலையே மாமா, நேரடியா தான் சொல்றேன். நீங்க ஆஸ் அன் எம்டி ஆர்டர் போடுங்க, அது பவித்ரா செஞ்சுதான் ஆகணும். பவித்ராவோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்றோம், செலிப்ரேட் பண்ணல, இதெல்லாம் நம்ம அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். முதல்ல பவித்ரா நம்ம கம்பெனியோட மீட்டிங்க்கு வந்தாகணும். நீங்க நினைச்ச மாதிரியே நம்ம மீட்டிங்கை ஏதாவது ஒரு அவுட்டிங் மாதிரி பிளான் பண்ணலாம். ஒன் ஆர் டூ டேஸ் நம்ம ஸ்டே பண்ற மாதிரியும் பிளான் பண்ணலாம். இதுக்கு பவித்ரா நிச்சயமா வரணும், வந்துதான் ஆகணும். அதுக்கு நீங்க உடனே உங்களோட வீட்டோ பவரை யூஸ் பண்ணுங்க.
Yes, you are right. சரியான சஜஷன் கொடுத்துருக்க, அப்படியே பண்ணிடலாம்.
ம்
சரி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
ம்
நீ ஆஃபீஸ்க்கு வரல?
ஆ வந்துடுறேன் மாமா.
Okay, bye.
ம் நான் பத்த வச்ச சரவடி டென் தௌசண்ட் வாலா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மொத்தமும் வெடிச்சு முடியும் போது பவி, உன் கதை க்ளோஸ். அடுத்து என்னுடைய டார்கெட் தேவ். ம்.
தீனா. ஆ, தீனா
மாதவி, எங்க இருக்க?
வீட்ல தான் இருக்கேன்.
நீ உடனே கிளம்பி என் ரூமுக்கு வா.
ஆ, என்ன விஷயம்?
உனக்காக ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு, சீக்கிரம் வா.
ஆ,
இதை மட்டும் நீ கேட்ட அப்படியே குதிப்ப.
என்னன்னு சொல்லு.
சீக்கிரம் உடனே வா.
சரி வரேன். என்னவா இருக்கும்?
கவிதா, ஏய் கவிதா,
வாங்க சம்மந்தி அம்மான்னு உங்களை சந்தோஷமா கூப்பிட்டு இருந்திருக்கணும். ஆனா என்ன பண்றது, அதான் உங்க மரியாதையை நீங்களே கெடுத்துக்கிட்டீங்களே. ஆமா, எங்க வந்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
உங்ககிட்ட எல்லாம் கேட்டுட்டு வர அளவுக்கு நாங்க ஒண்ணும் தாழ்ந்து போயிடல. எங்க வீட்ல எதை எதிர்பார்த்து உங்க பொண்ணு அனுப்பி வச்சீங்கன்னு கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தேன்.
உங்க அளவுக்கு வசதி வாய்ப்பு எங்களுக்கு இல்லாம இருக்கலாம். மத்தவங்க கிட்ட, முக்கியமா உங்ககிட்ட கையேந்திர நிலைமைய கடவுள் எங்களுக்கு கொடுத்துடல.
அப்புறம் எதுக்காக உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு நான் வீட்ல இல்லாத நேரமா பார்த்து வந்தா? கூட நீங்களும் வந்திருக்கீங்க. இதெல்லாம் எதையும் எதிர்பார்க்காம செஞ்சீங்களா?
ஆமா, எதையும் எதிர்பார்க்காம தான் செஞ்சோம். உங்க வீட்டுக்கு ஒண்ணு நாங்களா வரலையே, மாப்பிள்ள வந்து கூப்பிட்டதுனாலதான் குழந்தை பாத்துக்கிறதுக்காக நாங்க அங்க வந்தோம். ஏன் இதெல்லாம் மாப்பிள்ள எதுவும் சொல்லலையா? இல்ல அவர் சொல்றத சொல்லட்டும், நாம ஊதுற சங்க ஊதிட்டு போயிடலான்னு கிளம்பி வந்துட்டீங்களா?
ஏன் என் மகன் சொன்ன உடனே கிளம்பி வந்துருவீங்களா? என் பேத்திய பாத்துக்க நான் இருக்கேன். ஏன் குழந்தைய நாங்க பாத்துக்க மாட்டோமா?
இருந்திருந்தா மாமா ஏன் எங்க வீட்டுக்கு வந்திருக்க போறாரு?
ஏய், நான் என் பொண்ணு வீட்டுக்கு தாண்டி போயிருந்தேன். போனவ திரும்பி வரமாட்டான்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
நாங்க எதுக்கு நினைக்க போறோம்? ஒருவேளை மாமா அப்படி நினைச்சிட்டாரோ என்னவோ.
போதும் நிறுத்துடி. இந்த இலக்கார பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என் மகனே வந்து கூப்பிட்டிருந்தாலும் நாங்க வரமாட்டோம்னு நீங்க சொல்லிருக்க வேண்டியதுதானே?
எதுக்கு சொல்லணும், ஏன் சொல்லணுங்கிற? அது எங்க அக்கா வாழ்ந்த வீடு. என் அக்கா ரூபத்துல அவ பொண்ணு நிஷா அந்த வீட்டுல தானே இருக்கா. இனிமே உங்களுக்கும் எங்களுக்கும் வேணா எந்த பந்தமும் இல்லாம வேணா இருக்கலாம். ஆனா நிஷாக்கும் எங்களுக்குமான பந்தம், மாமாக்கும் எங்களுக்குமான பந்தம் என்னைக்கும் இல்லாம போயிடாது.
அதனாலதான் மாமாவே எங்களை தேடி வந்திருக்காரு. உங்க பொண்ணு வீடும் இதே ஊர்ல தானே இருக்கு. உங்க வீட்ல இருந்து உங்க பொண்ணு வீடு இருக்கிற தூரத்துல தானே எங்க வீடும் இருக்கு. அப்புறம் எதுக்கு மாமா உங்களை தேடி வராம எங்களை தேடி வந்தாரு? அதனால உங்க வீட்டுக்கு நாங்க வரத்துக்கு எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. எங்களை வர வேண்டாம்னு சொல்ற உரிமை உங்களுக்கு தான் கிடையாது.
ஏ கவிதா, என் வீட்டுக்கு வர உரிமை இருக்குன்னு என்கிட்டயே சொல்றியா நீ? நான் இல்லாத நேரமா பார்த்து வந்துட்டு ரொம்ப தான் துள்ளி குதிக்கிற. நான் வீட்ல தான் இருக்கேன், இப்பவா பாக்கலாம், உன் காலை வெட்டுறேன்.
ம் உங்க பூச்சாண்டிக்கு பயப்படுற ஆளு நான் கிடையாது. உங்க வீட்டுக்கு நான் வரத்தான் போறேன், சும்மா இல்ல. உங்க பையன் கையால தாலி கட்டிட்டு உங்க மருமகளா உங்க வீட்டுல வலது காலை எடுத்து வச்சு வரத்தான் போறேன். அப்பா அருவாளை எடுத்துட்டு வந்து என் காலை வெட்டுங்க பாக்கலாம்.
ஓ, இப்படி ஒரு நினைப்பு உன் மனசுல இருக்கா? வாடி வா, நீ சொன்ன மாதிரி ஒரு நிலைமை வந்தா உன் காலை இல்ல உன் தலையவே நான் வெட்டுவேன்.
ஆ, நீங்க வெட்டுற வரைக்கும் தலையை கொடுக்க நான் ஒன்னும் எங்க அக்கா கிடையாது, கவிதா.
ம்,
தேவைன்னு வந்தா உங்க தலை, உங்களுக்கு ஜால்ரா போடுற உங்க பொண்ணு தலை சேர்த்து திருகி எடுத்துருவேன்.
என்கிட்டயே சவாலா? சவால் விட்டுட்டு என் வீட்டுக்கே வந்துருவியா நீ? மருமகளா இல்லடி, நீ சாதாரணமா கூட என் வீட்டுக்கு வர முடியாது. என் உயிர் இருக்கிற வரைக்கும் அது மட்டும் நடக்காது.
அத்தை, நீங்க சொல்றத பார்த்தா நிஜமாவே என்ன உங்க தலையை திருக வச்சிருவீங்க போல இருக்கே.
அடியே, என்னையே நீ கொல்லுவேங்கிறியா? உங்களெல்லாம் என்ன பண்றேன்னு பாரு.
அத்தை, என் வருங்கால மாமியாரே, நான் வருவேன் உங்க மருமகளா, கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வருவேன்.